தமிழ் சினிமாவில வந்து இது ஒரு முக்கியமான ஒரு படமா இருக்க போகுது ஏன்னா சார் அறியப்படுறது வந்து நாயகன் படத்தினால அது வெற்றிகரமான படம் என்பதை விட ஒரு கல்ட்டு பில்மா இருந்துச்சு இன்னைய வரைக்கும் இருக்கிற நியூ ஜென்ரேஷன் ஆஃப் டைரக்டர்ஸ் தே வாண்டட் டு மேட்ச் நாயகன் என்ற மாதிரி ஒரு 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 தரநிலையை வந்து கொண்டு வந்து வச்சது நாயகன் என்ற படம் அதே மாதிரி கமல் சார் அவருடைய நடிப்பை பற்றி நம்ம சொல்ல வேணாம் பல பரிமாணங்கள் அது ஒவ்வொரு படம் எடுத்தாலும் ஒவ்வொரு கோணத்துல ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்க ரஹ்மான் சார் ஆஸ்கர் ஆஸ்கர் இந்தியாவில் இருக்க பல சினிமா சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் ஆசைப்பட்டு இருக்கும்போது ரெண்டு ஆஸ்கர் வாங்கிட்டு வந்தாரு ஆக இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்கன்னா அதுல பெரிய மன அழுத்தம் அவங்களுக்கே இருக்கு போட்டின்றது அவங்களுக்கு வந்து வேற ஒரு டேரக்டர் கிடையாது அவங்களுக்கு போட்டி அவங்களே ஏன்னா மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் அவங்க ஏற்கனவே நிரூபிச்சுட்டாங்க அதை விட பெருசார்க்கணுன்றதுக்காக இந்த படத்தை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க இந்த படத்தை நாங்கள் எல்லாருமே பாலாபட்சம் இல்லாமல் நாங்கள் எல்லா நடிகர்களும் முக்கியமாக நடிகர்கள் தொழில்நுட்பம் இதுல வந்து ஒரு ஷூட்டிங்க்கு போகிற மாதிரி எங்களுக்கு தெரியல

உங்க உங்களை போலவே நான் வந்து ஒரு குழந்தை மாதிரி இந்த படத்துக்காக நான் பல படங்கள் நடிச்சாச்சு எழுநூறு படங்கள் நடிச்சாச்சு நான் இப்போதான் அர்ஜுன் கிட்ட சொன்னேன் என்னடா இது போருக்கு போகிற மாதிரி இருக்கு அப்படின்னேன் தீலிங் ஐ திங்க் யூ வில் ஆல் என்ஜாய் திஸ் ஃபிலிம் அண்ட் டெஃபினெட்லி இட்ஸ் சினிமா எல்லோருக்கும் வணக்கம் இந்த புறம் பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே சந்தோஷம்தான் என்னோட கனவு வந்து மணி சார் படத்தில் நடிக்கிறோம் கமல் சரோடு நடிக்கிறோம் இதெல்லாம் ஒரே பாடத்தில் நடிக்க நடக்குதுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு யோகி சேது ஒரு இன்டர்வியூல வந்து சொல்லியிருந்தாரு இவர் த டீம்னு அந்த மாதிரிதான் நான் ஃபீல் பண்றேன் ஏகப்பட்ட தருணங்கள் கற்றுக்கறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா வேலை பார்க்கறதுக்கும் அது சார் சொன்ன மாதிரி அண்ட் ஏகப்பட்ட லெஜன்ஸோட ஒரே பாடத்தில் எனக்கு சான்ஸ் கிடைச்சது அட்ஜஸ்ட் ರಿಯಲಿ ಹಾಪಿ ಕಮಲ್ ಸರ್ ಮಣಿ ಸರ್ ರವಿ ಕೃಷ್ಣನ್ ಸರ್ ರಾಜ ಸರ್ ಸಿ ಸರ್ಷಾ ಇದು ಏಕಪಟ್ಟ ಟೇಲಂಟೆಡ್ ವರ್ಕ್ ಪಂ ಜಸ್ಟ್ ರಿಯಲಿ ಹ್ಯಾಪಿ ಅಂಡ್ ಇದು ಪಡಿಸ್ ಇಸ್ ಎ ಮೈಲ್ಸ್ ನೋನ್ ಫಾರ್ ಮೀ ಅಂಡ್ ಎಲ್ಲಾತಿಯು ಪಾತ್ರ ಸಂತೋಷ ಥ್ಯಾಂಕ್ ಯುಕಮ ರೋಷ್ ಇವರು ಪಾಕ್ರೆ ತನಿ ತನಿಯಾಗಿ ಪಾತ್ರರು எனக்கு தெரியுதுவங்க எல்லாேருக்கும் பசிக்குதுன்னு சொல்லி நான் ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறதா இல்லை நாளைக்கு ரிலீஸ் படம் ஸோ ஆக்சுவலாக கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் இந்த படம் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி நான் அவங்க இறைவனை வேண்டிக்கிறேன் ஏன்னா ரொம்ப உழைப்பு போட்டிருக்காங்க கமல் சார் வந்து ஆக்ஷனாக இருக்கட்டும் பர்ஃபாமன்ஸாக இருக்கட்டும் இன்னி படம் எடுத்திருக்காரு எல்லாருமே அவங்க உங்களோட ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க ஸோ எங்கள் டீம் சார்பாக நீங்கள் எல்லாரும் நம்புகிறோம் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் இந்த எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை தாங்கி பிடித்து இந்த மேடை வரை கொண்டு சேர்த்ததில் பெரும் பங்கு உங்களுக்கும் உள்ளது அது மறுக்க முடியாத உண்மை நீங்க எப்போ வேணா இது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு அங்கலாய் கூட நீங்கள் யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமா இருந்தது வழக்கமா பார்ப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நீங்களே அதை உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எனக்கு இது என்னுடைய யூனிட்ட பார்க்கும்போது முகதாட்சி கருதி நல்லா இல்லைங்கிறது நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இருக்குங்கிறத ஒரு கை தேட்டர் ரசிகர் மாதிரி கை தட்டி விசில்லாமல் அடிக்க முடியும் அதனால் இப்போ நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன் பீப்புள் இதில் இங்கே வந்து கற்றுக்கலாமே வந்தோம் சார்ங்கிறவங்க யாருமே கற்றுக்கிட்டு வந்தோம் தான் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்க முகத்தில் பார்க்குற சந்தோஷத்தை அது அப்படியே ஒரு பெருந்தொற்று

தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆசை அதை செய்ய முயற்சி பண்ணிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் புரட்டி போடுறதுன்னு பெரிய விஷயம் கொஞ்சமாவது அதை நகர்த்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்னதில் இதில் எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் பிஹைண்ட் த சீன்ஸில் நீங்கள் பார்த்தது வந்து ஒரு கிளிம்ஸ் தான் ட்ரெயினில் வேகமாக போகும்போது சீனரி தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்கள் கிட்ட ஜங்ஷனில் நின்று எல்லாரையும் வண்டியிலேயே தீட்டு வந்தவங்க எத்தனை பேர் வைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷ்னல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் வெளிநாட்டில இருந்து வந்து வேலை செஞ்சவங்க இங்கிருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டுக்காரனை பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து உதாரணம் மாநிலத்தின சார் பற்றி சொல்ல வேண்டாம் மணிரத்னம் பிலிம் அப்படின்னு போட்டு போட்டுக்கொள்வதற்கான எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார் இது இட்ஸ் அ மணிரத்னம் பிலிம் இவர்களை போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது நாசருக்கு நாயகன் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு ஏன்னா நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு ஞானியாகும் சினிமா ஞானியாக மாதிரி இருக்கிறார் எனக்கு பட்டம் கொடுத்துருக்கிறாங்க அந்த மாதிரி ஸோ அவர் கூட வேலை செய்கிறது எனக்கு குதூகலமாக இருந்தது என்பது தான் உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் படம் பார்க்கும்போது தெரியும் அந்த எங்கள் செட்டில் இருந்து எங்களை பார்த்தவங்களுக்கும் அது புரியும் இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எடிட்டர் ஒரு ட்ரெய்லர்லேயே தூக்கிட்டாங்க மணியும் அப்படின்னு சேர்ந்து அது அது ஒரு சூப்பர் ஹிட் பண்ணிட்டாங்க அதை அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாபகம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே சந்திரன் இந்நேரம் அமெரிக்காவில் படம் எடுத்துட்டு இருக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நிகழ்ந்திருக்க வேண்டியது மருதநாயகம் அதனுடைய சினிமாடகிராஃபர் அவர் அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்தேன் பெருமை அது பாதியில் விட்டோங்கிற வருத்தம் எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் இருந்ததை விட இன்னும் சிறந்த சினிமாட்டோகிராஃபர் சினிமாட்டோகிராஃபராக அவர் திரண்டு வந்திருக்கிறார் எங்களுக்காக அது தெரியும் படத்தில் பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் விட்டுவிட்டுக்கிறேன் அவருக்கு நல்ல பெயர் கிடைக்கும் நானும் சினிமா தான் நானும் சினிமா தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்தில் இருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி எண்ணம் உடையவர்களுடன் பேசிக்கணும் நாங்கள் செட்டில் இருக்கும்போது மணி சாராகட்டும் நடுவில் போய் பேச டேங்கர் இருக்காது அதுவும் டெக்னீஷியன்ஸுக்கு மேலேயும் கீழே பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அவங்க அங்கே அதுக்கு நடுவில் நாங்கள் பேசுகிறது கூட அரட்டையாக இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுகிறது கூட சினிமாவை பற்றியாக இருக்கும் வேறு ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பற்றியாக இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை எடுத்துருக்கணும் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் ஐமையதே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷனல் அந்த வார்த்தைக்கு முழு அர்த்தத்தை முன்னிறுத்தணும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்துருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க ஒரு சின்ன பையன்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு ஒரு ஐம்பது படம் பண்ணியிருப்பார் அந்த பையன் என்கிற மாதிரி பண்ணியிருக்காரு அதுக்கு நிறையவே நூறு இரநூறு படம் பண்ணவங்களாம் சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணியிருக்காங்க இந்த சந்தோஷத்துக்காக தான் மனிதர்களோட ஒர்க் பண்ணுங்கிற சந்தோஷத்துக்காக தான் பாதி பேர் இருந்தாங்க சம்பளம் ரெண்டாம் பட்சம் தான் அவங்களுக்கு இது எங்களுக்கு தெரிந்த உண்மைங்கிறது நான் தான் சொன்னேன் നമ്മ വയ്യാപുരി മാറി ആർട്ടിസ്റ്റൂർ ആർട്ടിസ്റ്റാണ്ടീറ്റ് കിടച്ചാൽ ഉറക്ക കഷ്ടം അന്ന നില വന്ന് അവർക്ക് തന്നെയും ഇങ്ങോല്ല இப்போ இந்த முன் வரிசை இல்லாம இருக்கிற எல்லாருமே என் நண்பர்கள் தான் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெருமை நீங்க படம் பார்த்துட்டு இவங்க எல்லாம் பத்தி நான் பேசுறேன் ஏன்னா இப்ப பேசும்போது அவர்கள் பெயரை மட்டுமே குறிப்பிட வேண்டி வரும் அவர்கள் திறமையும் பத்தி பேசுவதற்கு இன்னொரு விழா நடக்கத்தான் போகிறது என்று எனக்கு சொல்லுகிறது அந்த விழாவில் உங்களிடம் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் நன்றி வணக்கம்